அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நூறு நாள் வேலை திட்டத்தை பற்றி நான் பல வீடியோ போட்டிருக்கிறேன். எல்லாருக்கும் தெரியும், நூறு நாள் வேலையில ஜாதி மதம் பேதம் இல்லாமல் எல்லாரும் வயசானவங்க பெரியவங்க எல்லாரும் மம்டியை தூக்கிக்கிட்டு தலையில முண்டாசு கட்டிட்டு காலையிலேயே வேலைக்கு வந்துருவாங்க. அதை ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் மூலமாக மத்திய அரசு செயல்படுத்திக்கிட்டு இருக்குது. காங்கிரஸ் கவர்மெண்ட் கொண்டு வந்த திட்டத்தின் அடிப்படையில் ஒரு குடும்பத்தில் எத்தனை பேருக்கு இந்த பணம் கிடைக்கும், யாருக்கெல்லாம் பணம் கிடைக்காது, மத்திய அரசுடைய கெடுபிடியை ஒன்று ஒன்று பொடுக்கி போட்டிருக்காங்க. அந்த கெடுக்கிப்பிடி என்னங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்ல காத்துட்டு இருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, மத்திய அரசுடைய ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்து மூலமாக நூறு நாள் வேலை திட்டத்தை காங்கிரஸ் கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி பத்தில் கொண்டு வந்துச்சு. நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்போ வந்து ஒரு ஒரு நாளைக்கு நூறுரூபா சம்பளம் கூலி கொடுத்தாங்க. அவங்க காலையில் எட்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரையும் பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. காலையில் டிஃபன் எடுத்துகிட்டு வந்துருவாங்க அவங்க. இதை வந்து ஊராட்சி மன்றமும் பிடிஓ ஆஃபீஸின் மூலமாக ஊரக வேலைவாய்ப்பு திட்ட அதிகாரிகள் செயல்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதன் மாற்றி பாஜக அரசு வந்ததுக்கப்புறம் இரநூறு ரூபாய் ஆக்கினாங்க. இப்போ இரநூத்தி ஐம்பது ரூபாய் ஆக்கியிருக்காங்க. ஸோ இதில் என்ன ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னாக்கா, நான் வீடியோவில் சொல்ல வந்தது மாதிரி ஒரே குடும்பத்தில் மூணு பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புகார்கள் வந்துட்டு இருக்கு. ஒரு குடும்பத்தில் வந்து ஒருத்தருக்கு தான், ஒரு ரேஷன் கார்டில் இருக்கிறவங்கள ஒரு ஒருத்தர் தான் வேலை பார்க்க முடியும். அவங்களுக்கு வந்து நூறு நாளைக்கு வந்து அவங்களுக்கு வந்து பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நூறு நாளைக்கு கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இதில் என்ன ஒரு குழப்பம்னா, ஒரே வீட்டில் வந்து ரெண்டு பேர் மூணு பேர் பார்த்தாங்கனாக்கா அவங்கள பகிர்ந்து பிரித்து கொடுத்துட போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பிரிச்சாங்கன்னா ரொம்ப ஒரு சிக்கலாக இருக்கும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, முப்பது நாள் தான் அவங்க பார்க்க முடியும், முப்பத்தி மூணு நாள் பார்க்க முடியும். அதனால் முப்பத்தி மூணு இன்ட்டு முப்பத்தி மூணு அப்படியே பெருக்கிட்டு தான் நம்ம போகணும். ஒரு குடும்பத்துக்கு நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலமாக ஒருத்தர் தான் வேலை பார்க்க முடியும்னு சொல்லிட்டு மத்திய அரசு அறிவிச்சிருக்குது. இதன் அடிப்படையில் போலி ஆதாரம் கொடுத்து போலி ரேஷன் கார்டை கொடுத்து கிட்டத்தட்ட வந்து ஒரு கோடி பேரை ஆல் இந்தியா அளவில் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு கோடி பேரை வந்து இப்போ வேலை வாய்ப்பு திட்டத்து மூலமே வந்து எடுத்திருக்காங்க மத்திய அரசுங்கிற ஒரு புதிய செய்தியும் சொல்லியிருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் நீங்கள் இருக்கீங்களான்னு பாருங்க. அப்படி இல்லைன்னா அதனுடைய அதிகாரிகள்கிட்ட நீங்கள் வந்து முறையிடலாம். உங்களுக்கு தனியாக அக்கௌண்ட் இருக்கணும், உங்கள் ஆதார் வந்து அதை பதிவு பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ரேஷன் கார்டு தனிப்பட்ட ரேஷன் கார்டாக இருக்கணும். ஒரே வீட்டில் மூணு ரேஷன் கார்டு ரெண்டு ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்படி ஒருத்தருக்கு மேலே நீங்கள் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணீங்கன்னா அதை ரெண்டாக பிரித்து கொடுத்துருவாங்க. மூணு பேர் இருந்தால் மூணாக பிரிச்சுருவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியையும் மத்திய அரசு சொல்லியிருக்கிறதுனால என் அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக ஒரு விழிப்புணர்வு போட்டிருக்கிறேன். மத்திய அரசோட ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் மூலமாக அடுத்தடுத்து வரக்கூடிய ஆட்சி இரநூறு ஐம்பதுலேருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாயில நானூறு ரூபா வரைக்கும் கூடிய ஏறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டினியூவாக எல்லாரும் பாருங்க. யாருமே வந்து உழைப்புங்கிறது ரொம்ப முக்கியம். அது நம்ம ஊரை சுத்தப்படுத்துறதுனால நம்ம ஒரு சாட்டிஸ்ஃபைடு நம்ம கிடைக்கும். அதுக்கான அரசு வந்து ஒரு ஊழிய ஊதியமாக இந்த நூறு நாள் வேலை திட்டத்து மூலமாக மக்களை ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்கிற அடிப்படையில் தமிழக மக்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சந்தேகம் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, அரசுடைய சாதனைகளை தமிழக மக்கள்கிட்ட புதியதாக புதிய கோணத்தில் நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நன்றி.